பிரச்சனையை தங்களுடைய கவனத்துக்கு கொண்டு வருகிறேன். தங்களுடைய மன்றத்தை ஆளுகிற பெருமை குறித்துதான் நான் இங்கே ஒரு பிரச்சனையை கிளப்புகிறேன். இந்த மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் மட்டும்தான் இந்த அவையிலே வந்து உட்காரக்கூடிய சக்தி படைத்தவர்கள். இந்த மன்றம் மதிப்பு காப்பாற்ற வேண்டியது எல்லோருடைய பொறுமை. அதில் எந்த குறையும் இதுவரை நடக்கவில்லை. இந்த மன்றத்தில் யாரும் நம்மை தவிர நுழைந்து விட முடியாது. தலைமைச் செயலாளரோ அமைச்சர்களுடைய செயலாளர்களோ யாரும் நுழைய முடியாது. தொப்பி வைத்த டபாலிகள் மட்டும் உள்ளே வந்து போகலாம். சிறப்பான காலங்கள் இந்த கவ இந்த அவையில் நம்முடைய கவர்னர் பெருமான் வரலாம். அல்லது விழா காலங்களில் மாண்புமிகு முதல்வரும் தாங்களும் எடுக்கிற முடிவுக்கேற்ப விருந்தாளிகள் இந்த அவையிலே வந்து அமரலாம். அது ஒரு விதிவிலக்காக. அதை தவிர வேறு யார் இந்த மன்றத்துக்குள்ளே வந்தாலும் அவர்களை இந்த மன்றம் தண்டிக்கும், சிறைச்சாலைக்கும் அனுப்பும். ஆகையினால இந்த மன்றத்தினுடைய மாண்பு காப்பாற்றப்பட்டிருக்கிறது, காப்பாற்றிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் அதை நான் ஒரு சொல்கிறேன். இரண்டாவது, தங்களுடைய பெற்றது, தாங்கள் சர்வ வல்லமை படைத்தவர்கள். சபாநாயகராக இருக்கிறவருக்கு என்னுடைய அருமை நண்பர் பாண்டியன் அவர்கள் சொன்னதை போல வானாவே அதிகாரம் உண்டு, அதில் நான் மறுக்கவில்லை. காரணம், எந்த கோர்ட்டும் தங்களை கேள்வி கேட்க முடியாது. As a student of constitutional history நான் படித்த வரையில் சபாநாயகரை எந்த நீதிமன்றமும் தண்டிக்க முடியாது, அடைக்க முடியாது, எந்த நீதிமன்றமும் உங்களுக்கு கட்டளையிட முடியாது. அப்படி தாங்கள் இந்த மன்றத்தை இதுவரையில் ஒரு கண்ணியமிக்க முறையில் எல்லோருடைய மதிப்பை தட்ட வரையிலே படுகிறீர்கள். சில நேரங்களில் சண்டைகள் வரலாம், அதெல்லாம் வந்து போகலாம். நீங்கள் கூட கேட்கலாம், ஒரு முறை எங்களோடு மோதினீர்கள் என்று. மோதினோம், இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் அதுக்காக நாங்கள் பட்டப்பாடு எங்களுக்கு தெரியும். எங்கள் தலைவர் எங்களை நிற்க வைத்து சொன்னார், இந்த இயக்கத்தினுடைய நோக்கமே எப்பேற்பட்டவர்களெல்லாம் எங்கே அமர வேண்டும் என்பதற்காக அந்த அம்மை அவர்களை அமைத்து வைத்திருக்கிறார்கள். நீங்கள் அதை மறிக்க மதிக்க வேண்டுமே தவிர செய்து தப்பு என்று எங்களை கண்டித்தது இன்றைக்கல்ல, அன்றைக்கே தங்கள் இடத்தில் நான் சொல்லியிருக்கிறேன். எனவே இந்த மன்றத்தில் எங்களுடைய மதிப்புக்கும் மரியாதைக்கும் நீங்களும் இதுவரையிலே பாதுகாப்பாக இருந்திருக்கிறீர்கள். உங்கள் மீதும் எங்களுக்கு மரியாதை இருக்கிறது. எனவே இந்த மன்றத்தில் நுழையக்கூடிய அதிகாரம் கவர்னருக்கு உண்டு. அதிலும் தங்கள் சேரையிலே அமரக்கூடிய அதிகாரம் அவருக்கு இருக்கிறது. வேறு சில மாநிலங்களில் இந்த சபாநாயகர் நாற்காலி கூட கவர்னர் கொடுக்க மாட்டார்கள். அவருக்கென்று ஒரு நாற்காலி போட்டு தான் உட்கார வைப்பார்கள். காரணம், நீங்கள் அமர்கிற ஆசனம் இந்த நாட்டில் எவருக்கும் இல்லாத அதிகாரம் படைத்த ஒரு ஆசனம். எனவே இந்த மன்றத்தை நான் இப்ப கொண்டு வருவது காரணம், நான் எழுபத்தி ஒன்னிலிருந்து சபையில இருக்கிறேன், பார்க்கிறேன், ஒரு கவனத்துக்கு கொண்டு வருகிறேன். கவர்னர் அவர்கள் வருகிற பொழுது அவரோடு அந்த சுவரில் வரலாம் சார். பிறகு அவரோடு வருகிற செக்ரட்டரி பின்னாலே போய் சீஃப் செக்ரட்டரி பக்கத்தில் தான் உட்காருவார்கள். ஆனால் நான் முதல் முறையாக பார்க்கிறேன், இந்த சபையில் அன்றைக்கு நான் இல்லாவிட்டாலும் அவருடைய செயலாளராக இருக்கக்கூடியவர் எனக்கு வேண்டிய தனிப்பட்ட வகையில் நண்பர், அது வேறு. ஆனால் அவர் இந்த அவையில் தங்களுக்கு இணையான பக்கத்திலே ஒரு சேர் போட்டு அவர் பக்கத்திலே ஒரு நாற்காலி போட்டு அமர்ந்திருப்பது இந்த மன்றத்தினுடைய மாண்பை குறைக்கக்கூடிய நிலையில் இருக்கிறது என்பது என் பணிவான வணக்கம். எப்படி ஏற்பட்டது என்று தெரியவில்லை. காரணம், உங்களுக்கு இணையாக அமரக்கூடியவர்கள் ஒருவருக்கு இந்த சபையில அதிகாரம் கிடையாது. You are the supreme. ஆனால் அதனால் தான் வணக்கத்துக்குரிய உங்களுக்கு. ஆகையினால நீங்க கவர்னர் கொடுத்தீங்க. ஆனால் உங்களுக்கு இணையாகவே ஒரு நாற்காலி போட்டு ஒரு ஐஏஎஸ் ஆபீசர், ஒரு செக்ரட்டரி அவர் உட்கார முடியும். சீஃப் செக்ரட்டரியா உட்கார முடியாதுங்க. எல்லா செக்ரட்டரிக்கும் பெரிய செக்ரட்டரி அவங்க தான், அவங்களே உட்கார முடியாது. எனவே இந்த மன்றத்தினுடைய மாண்பை குறைக்கிற வகையில் கவர்னருடைய செயலாளர் ஒரு ஐஏஎஸ் ஆபீசர் இந்த அவையில் உங்களுக்கு இணையாக நாற்காலி போட்டு அமர்ந்திருப்பது மன்றத்தினுடைய கௌரவத்தை குறைப்பது போல் இருக்கிறதே என்பதற்காக உங்களுடைய பழைய உறுப்பினர் முறையில் என் நெஞ்சில் ஏற்பட்ட வேதனையை உங்களுக்கு தெரிவித்திருக்கிறேன். ஆனால் வருகிற காலத்தில் நடக்கக்கூடாது என்ற என்ற வேண்டுகோளை தங்களுடைய தனக்கும் முதல்வருக்கும் மாண்புமிகு முன்னவருக்கும் வைத்து நான் அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.